Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கோவில்பட்டி இனாம் மணியாச்சி லிங்கமாரியம்மன் கோவில் ஆடி பெரும் திருவிழாவை முன்னிட்டு வில்லிசை நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வில்லிசை மன்னன், வில்லிசை வேந்தன், தென்னாட்டு வில்லிசை கலைஞர் சிவசங்கரன் அண்ணா அவர்களின் வில்லிசையானது மிக சிறப்பாக தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருமையான கூட்டத்தின் நடுவில் அன்னார் அவரது வில்லிசையானது மிக சிறப்பாக நடைபெறுகிறது.
அவன் மாரோட அணப்பானா, அவன் மாரோட பாடி பாரபது கொடுக்காரு.
மாரோடு அணைக்காதே அணைக்காதே,
அவன்
பாலமிருதம் கொடுக்காதே கொடுக்காதே.
ஏயா வாரி கிழடுக்கா வலது கண்ணு முத்தமிட்டா, ஏந்தி கிழடுக்கா மாரோட அணைக்கா
என்ன ஆமராச இடது கண்ண முத்தமிட்டார், பிள்ளைக்கு பாலமிருதத்தை கொடுக்க.
பால் அமுத கொடுக்கா. ஏ தம்பி, குழந்தை வவ்வா ஒட்டினாக்களை ஒட்டிக்கிடுச்சு.
ஆமா சாமி. என்ன அடங்கதான் சரி,
8 பேரும் பாக்கா கண்டெடுத்த குழந்தைய கீழவா போட.
போடக்கூடாது.
நீங்க பச்சை பிள்ளைய கண்டெடுத்தீங்கன்னா என்னையா செய்விய
நாங்க பச்சை பிள்ளைய கண்டெடுத்து ஏதாவது ஒரு பழைய துணியை கழிச்சு முதல்ல கோமணத்தை கட்டிடுவோம்.
நீங்க?
ஆமா சாமி.
அது சரிதான்.
வேற பச்சை பிள்ளை மேல மோண்டி விட்டுச்சுன்னா சட்டை புழுத்த பிள்ளை,
முத கட்டணும்னா என் மகனுக்கு கெட்டு, அவன் தான் உன்கிட்ட சொல்லியிருப்பான்.
அதெல்லாம் பச்சை பிள்ளையா?
ஆக்க கெட்டவைய
நீர் கோமணம் தானே கட்டிக்கிட்டாலே அதான் சொல்லுவாங்க.
எனக்கு அடுத்து என் பிள்ளைக்கு தானே.
சரி அப்பா கட்டுமா,
பாக்கா என் காளி.
பழைய கோமணத்தை பூரா கீழே ஓட்டுறாரு வச்சிடும், அப்பதான் அவனுக்கு கொடுக்க முடியும்.
ஏல இந்த உலகத்துல சாப்பாடு இல்லாம எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம், ஒரு முளை துணி இல்லாம இருக்க முடியுமா?
சரி இருக்கலாம், முடியாது முடியாது, சரி
ஒரு நாளைக்கு இருந்து பாரு. பாக்கா எங்காளி 8 பேரும் குழந்தைகளை எங்க வாரா தெரியுமா?
இருந்துருவேன். எங்க
என் அப்பு சடச்சி ஓடுதார கைலாசம் கைலாசம் கைலாசம்.
ஆமா சார்.
அட்டமா காளியர்கள் காளியர்கள் கைலாசம். கைலாசம் ஓடுதா ஆண்டவனை பார்க்க.
ஆமா சார்.
கை குழந்தையோட கைலாசத்துக்குள்ள நுழைஞ்சா பாருங்க.
சரி.
அப்ப 8 பேரும் ஆண்டவனை கும்பிடுதா.
ஆமையா ஆண்டவா.
பகவானே இறைவா, இரேழு உலகத்தை படைத்து காத்து ரட்சித்து கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கற்பத்தில் இருக்கும் வரைக்கும் பரமேஸ்வரா, எங்க 8 பேருக்கு எப்ப தாலி கட்ட போறிய?
சரி, படியிழக்கக்கூடியவரே ஆண்டவா, உங்க 8 பேருக்கும் தாலி கட்டவா?
ஆமசாமி.
நீங்க 8 பேர் யாருமா?
பகவானே, நாங்க யாருன்னு தெரியலையா?
என்ன யாருன்னு தெரியல. இல்ல என்ன?
ஆண்டவா, எங்க யாருன்னு கேட்கலா? அப்ப ஆண்டவங்கிட்ட என் தாயான காளி மாறி முப்பிடாதி என் செல்லியாரம்மா என்ன சொல்லுவா தெரியுமா?
ஆமாம்மா.
என் பகவானே, நாங்க பிறந்ததுதான் நாகலோகமா,
எப்படி? என்ன?
பெற்றால நாகக்கண்ணி பேர் கொடுத்த நாகராஜ அட்டகாளி 8 பேருவா மகடனையும் கொள்வதற்கு மகடனை கொள்வதற்கு மாகாளிய பிரமமைத்தா. பகவானே, நாங்க பிறந்தது நாகலோக பட்டணம்.
ஆண்டவா இருக்கட்டும்,
எங்க அம்மா பேரு நாகக்கண்ணி, எங்க அப்பா பேரு நாகராஜன்.
சந்தோஷம். அடடா,
நீங்க தான் சொன்னீங்க மகட சம்பாரம் முடிக்க 8 பேரையும் பிறவி செஞ்சோம்னு.
சரி.
நீங்களே யாரு நீங்களை கேட்கலாமா?
ஏமா மகுடாசுரனை கொண்டுட்டு வந்தா 8 பேரையும் தாலி கட்டுறேன்னு சொன்ன வாஸ்தவம் தான்.
ஆமா.
போகும்போது 8 பேரும் பசுவா போனீங்க.
ஆஹா,
இப்போ பசுவும் கன்றுமா ஆளுக்கு ஒரு குழந்தையோட வந்துட்டீங்களோ, உங்களை 8 பேரும் எப்படி தாலி கட்ட முடியும்?
ஆண்டவா, அப்ப மாறி சொல்லுதா, ஏ இறைவா, இந்த குழந்தைய நாங்க மகடாசுரனுக்கு தான் பெற்றோம் அப்படின்னு மாறி சொல்லுதா.
என்ன என்ன என்னம்மா? சரி, அவனுக்கு தான் பத்தியா? சரி, என்னையும் தாலி கட்ட சொல்லுங்க பகவானே.
அப்ப காளியம்மா வாரா, ஏன் ஆண்டவா, இந்த மாரியம்மா ஒரு எடாக்கு பிடிச்சவா, அவ பேச்ச கேளாதியே.
ஆமா சாமி, நம்பாதீங்க.
ஏயா நல்லா கேட்டுக்கோங்க.
என்ன என்னத்தை கேட்கணும் சொல்லுங்க.
என்ன ஏயா, இந்த காளியம்மா பியார்காரிய நம்பிடலாம், மாரியம்மா பியார்காரிய நம்பவே முடியாது.
சரி, ஆமா சாமி, மாரியம்மா பேருக்காரியும் நம்பவே முடியாதோ.
என்ன நம்பவே முடியாது.
கீழ்பாரு வாக்கரு.
பாக்கா எந்தாயானப்பட்ட காளி, ஆண்டவா, இந்த குழந்தை எட்டையும் கண்டெடுத்தோம்னு சொன்னா பாருங்க.
ஆமா சாமி, பகவானே. சரி, எப்படி
பார்த்தார் பகவான், ஏடி நீ பத்தினி மாதிரி பேசுறிய, உன் மேல எப்படி இருக்கு தெரியுமா?
உத்தமி மாதிரி பேசுறீங்க? எப்படி என்னம்மா?
யாத்தா கல்யாணம் ஆகலையே ஆகலையே
ஆகலையே
ஆகலையே,
ஆகலையே
குழந்தை உனக்கு ஏது உனக்கு ஏது, மானமன முடியலையே முடியலையே ஏ முடியலையே, ஏ மதனாவர உனக்கு ஏது உனக்கு ஏது முடியலையே.
உனக்கு ஏது உனக்கு ஏது?
ஆண்டவன் கேட்டார் பாருங்க, ராசா, அப்ப அட்டமா காளி 8 பேரை கூட பிறந்த வடகத்தியம்மா சொல்லுதா, ஏட்டி அப்பவே சொன்ன பகவான பார்த்த ஏமாத்துக்கார மனுஷனை போல தெரியுதேடி.
சரி, என்ன என்ன? ஆமடி, கொல்ல வேண்டாம்னு சொன்ன நேடி கேட்காம போயிட்டிய.
ஏடி கேட்கலைய ஏமா பெத்ததா இருந்தால் பேயெடுத்து செத்துடுவா, வளர்த்ததா இருந்தாலானால்
என்ன? ஆமா சாமி, உங்களையா மாண்டுடுவா.
அட்டமாகாளி 8 பேருக்கு மூத்தவ வடகத்தியம்மா சொன்ன பாருங்க.
சரி,
அப்ப மாறி மனசுல நினைக்கா, ஏமா பெண்ணா பிறந்து பேருலகத்துல வாழ்வது உண்மையானால், நாம 8 பேரும் சட்டியாக பிறந்தது உண்மையானால், இந்த ஆண்டவன் பகவான ஒரு நாள் ஒரு பொழுதாவது வாழை இலையில படுக்க போட்டு அம்மா அம்மானு கதற வைக்கலை ஆனால்
எப்படி என்ன ஆமராஜா அதே சோதிச்சு பார்த்திருந்த வரேன். என் பேரு மாறி கிடையாது மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு.
நினைக்கா.
சரி,
அப்ப நினைச்சு 8 பேரும் கைலாசத்தை விட்டு கீழே இறங்குதா. அப்ப கீழே இறங்கும் போது மாரியம்மா சொல்லுவா 7 பேர்கிட்டையும், ஏக்கா ஏ காளி அக்கா, ஏ முப்பிடாதி அக்கா, ஏட்டிய வடக்கத்தி அம்மா பாத்தியா வளர்ந்துருக்கா.
ஆமா சாமி. சரி, என்னக்கா சொல்லுக்கா. ஓய் அவதானா? ஏ அப்பா, நல்ல மூக்கு நத்த கூட இருக்கு.
என்ன இருக்கு பாக்கா 8 பேரும் ஏழு, நீங்க 7 பேரும் கீழே வாங்க.
ஆமா சாமி. ஆமாடி.
ஆண்டவன் பகவான போய் பார்த்துட்டு இந்த பூமியில நாமளும் பொய் வருடி சொல்லி பிழைக்கணும்ல, அதனால ஆண்டவங்கிட்ட ஏதாவது வரத்தை வாங்கிட்டு வாரேன்.
ஆமராச, பிழைக்க வழி வேணும்ல. சரி, ஆமா சாமி, போயிட்டு வாங்க.
என்ன வாரம்னு மாறி வாரா வாரங்க.
சரி, எப்படி?
எப்படி வாரா தெரியுமா? மஞ்சவன நல்ல பட்டுடுத்தி அந்த மாரியம்மாளோ
தங்கள் கிராமங்களில் நடைபெறும் திருவிழா, கும்பாபிஷேகம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகளில் வில்லுப்பாட்டு, கும்மிப்பாட்டு மற்றும் பக்தி இன்னிசை கச்சேரிக்கு கோவில்பட்டி சேர்ந்த மந்தித்தோப்பு அருள்மிகு சண்டி கோவில் நிர்வாகி மற்றும் வில்லிசை வேந்தன், வில்லிசை மன்னன் முத்துமணி சங்கர் என்கின்ற சிவசங்கரனை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவருடைய மொபைல் நம்பரானது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்தி தொடர்பு கொள்ளவும்.
அவ மறிக்கொழுந்து நெருக்க சூடி மல்லிய புமால போட்டு,
மாலை போட்டு
மறிக்கொழுந்து நெருக்க சூடி மல்லிய புமால போட்டு,
அரைக்குழந்தை நெருங்க கூடி மல்லிகை பூ மாலை போட்டு
அட மாரியம்மா வாரால கைலாச மலைக்குத்தான்.
மாரியம்மா வாரால கைலாச மலைக்குத்தான்
ஆண்டவனை பார்ப்பதற்கு மாரியம்மா வாராள.
ஆண்டவனை பார்ப்பதற்கு மாரியம்மா வாராளே.
மாறி ஆண்டவனை நோக்கி வந்து அமர்ந்தா பாருங்க.
சரி, ஆமராஜா ஆண்டவா.
பகவான பார்க்கா, இறைவா சாட்சாதி சிவபெருமானே, உமைக்கு இடப்பாகம் கொடுத்தவரே, உமையுரு பாகா என்று ஈசனை வணங்கினாள்.
ஆமையா, அதெல்லாம் இருக்கட்டும் மாரியம்மா, என்ன விஷயம் இங்க வந்திருக்கு என்ன?
பகவானே, ஏழு உலகத்தை நீங்க பாத்துக்கிறதையே எங்களுக்கு ஒரு வழி வேணும் அல்லவா சாமி?
சரி, உனக்கு என்ன வழி வேணும்னு சொல்லு.
நாங்க 8 பேரும் பொட்ட பிள்ளையா பிறந்துட்டோம்.
சரி,
இந்த பூமியில நாங்களும் பிழைக்கணும் இல்ல.
ஆமராஜா.
அதனால எங்களுக்கு ஏதாவது ஒரு வரத்தை கொடுங்க.
சரி. ஆமா சாமி, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, கண்டிப்பா வாங்கிக்கோ.
என்ன மாரியம்மா வாங்கிக்கோ
அதை விட்டு என்னைய கட்டிக்கோ, எங்க அக்கால கட்டிக்கோ, என் தங்கச்சியை கட்டிக்கோன்னு புருஷன் புருஷன் அலையில மட்டும் நீ இடம் விட்டுரு.
சாமி.
அதுக்கு இடம் இல்லை. உனக்கு என்ன வரம் வேணாலும் கேட்டு வாங்கிட்டு போய்கிட்டே இரு.
அது சரிதான்.
ம்.
பார்க்க மாரியம்மா ஆண்டவங்கிட்ட என்ன வரத்தை கேட்கா தெரியுமா?
ஆமையா. எப்படி?
ஏயா அந்த முத்தோட அருமை மாறிக்குத்தானே தெரியும்.
என்னையா? ஆமா சாமி.
மாறி ஆண்டவன் பகவான் சிவ பெருமான்ட்ட என்ன வரம் காக்கா பாருங்க. அந்த முத்து இந்த முத்து சாம்பிராணி மணக்க முத்து செம்மோத்தோ முத்து திருவபரம் வந்தருவா
முத்து வணக்கோ முத்து மோத்தோ வாரோ
ஆமணக்கை முத்து போல அழகமுத்த கேட்கார என் பெட்டி மேல வெட்டி வைத்து பிளாப்பெட்டி மேலே வைத்து அவ முத்து வரங்கார் அவ முத்து வர என் தாயான மாரியம்மோ.
போல காரே வச்சு வைத்து ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, எனக்கு முத்து வரோம் வேணும் ஐயா.
முத்து வரத்தை கேட்டா பாருங்க.
சரி.
பார்த்தார ஆண்டவன்.
ஆமையா.
ஆஹா,
என்ன வரும் வரும், இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல.
இந்த இந்த முத்த முத்து வரத்தை கேட்டா பாருங்க.
சரி. ஆமா சாமி.
பகவான் பாக்காரு எண்ணி கொடுத்தா நேராயிரம்னு சொல்லி, அங்க அளந்து கொடுத்தா நேராகும்னு சொல்லி,
எப்படி எடுத்து கொடுத்துட்டாரு, அள்ளித்தான் கொடுத்தாரு.
ஆமனுக்கு முத்து போல அழகு முத்த கொடுக்கார, எலுமிச்சங்கனி போல ஏந்து முத்த கொடுக்கார.
ஆமா சாமி. அடடா.
ஆண்டவனான பகவான் பெட்டி மேலே விட்டு வைத்து பலா பெட்டியை தான் எடுத்து வண்ண கொட்டான் சின்ன கொட்டான் வகை வகையான ஆறு கொட்டான் வண்ண கொட்டா ரெண்டு எடுத்து வளர முத்த கையில் எடுக்காரு.
சரி. ஆமா சாமி. அப்படி. ஆமராஜ.
சின்ன கொட்டான் கையில் எடுத்து சிறு முத்த கையில் எடுக்காரு.
சரி.
ஏட்டு பெட்டி முத்தை மாறிட்ட தூக்கி கொடுக்காரு.
ஆமா சாமி.
அப்ப பார்த்தா மாரியம்மா, ராசா ஏட்டு பெட்டி முத்தைய ஆண்டவன் கிட்ட வாங்கி கொண்டு மாறி திரும்புதா பாருங்க.
எப்படி? என்னையா? ஆமா சாமி. சரி.
வரக்கூடிய நேரம் நாரத மகரிஷி வாராரு.
எதுக்கு வராரு?
வாராரு. அப்ப நாரத மகரிஷி கேட்காரு, மாரியம்மா இங்க வா, பெட்டியில என்னம்மா வச்சிருக்க?
சரி. எப்படி? என்ன சாமி? சரி. பெட்டி நிறைய ஆண்டவன் பகவான்கிட்ட முத்துவரம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சாமி.
முத்துவரம் வாங்கிட்டு வந்திருக்க.
ஆமராஜ்.
ஏமா உங்க 8 பேரையும் தாலி எட்டும்னு ஆண்டவன் தாலி எட்டினாரா?
ஏமாத்திட்டாரு சாமி.
ஏமாத்திட்டாரு.
ஆமா.
என்ன
எங்க 8 பேரையும் தாலி கட்டுறேன்னு சொல்லி பகவான் ஏமாத்திட்டாரு.
ஏமா உனக்கு நல்ல முத்த கொடுத்தாரோ?
இல்ல பொக்கு முத்தத்தான் கொடுத்துட்டாரோ?
கொடுத்தாரோன்னு சொன்னா பாருங்க.
சரி.
அந்த வார்த்தைய காதல கட்ட மாரியம்மா நினைக்க வீட்டு பெட்டி முத்தோட கைலாச மலைக்கு திரும்புதா பாருங்க.
எப்படி? ஆமா சாமி.
நேரா போனவ ஆண்டவனை பார்க்க, பகவானே இறைவா அப்படின்னு இரு கரத்தை கூப்பினாள்.
சரி. ஆண்டவா என்ன? ஆமா சாமி.
பாதகத்தி பாருங்க, போகையில போயிட்டு வாரேன்னு சொல்லாம போயிட்டேன்.
அடடா, உனக்கு நல்ல மனசுல உனக்கு.
என் அதானே ஏ பகவானே, நீங்க நேத்து வில்லு பாதிகளுக்கு பாதியில போயிட்டியே, உங்களை நினைச்சு எனக்கு தூக்கமே இல்லையே சாமி.
சரி. ஆண்டவா, என்ன செய்ய வராதுல்ல உனக்கு.
எதுக்கு பாக்காரு பகவான்.
ஆமா சாமி.
ஏயா சொல்லிக்கிட்டு இருந்த மாரியம்மா பாக்கா ஆண்டவங்கிட்ட பேசும் போது அவ எட்டு பெட்டி முத்தேடுப்பா ஈசமேனியிலே அவ வாழையா அவ வளச முத்து அவ தக்காளி அவ தங்க முத்து ஆன உச்சி முதல் அவ முத்தள்ளி ஆன ஊசி போகே அவ முத்த முத்து அங்கே அந்த வந்து அங்கே புலம்புதாரே அழுகிறார்.
ஓய். சரி. ஆமா.
அவர் கண்ணீரை வடிக்கார். கண்ணீர கட்டாள கபரமகி
பகவானோ.
ஆக்கா இந்த ஆயானப்பட்ட மாரியம்மா எட்டு பெட்டி முத்தெடுத்து ஈச மேல போட்டிருக்கா.
சரி. ஆமா சாமி.
உச்சியில இருந்து பாத வரைக்கும் ஊசி போக இடமில்லாம ஆண்டவன் அல்லோட்டப்பட்டதாரு.
அப்படி அடடடா.
ஏயா அங்கத்துல மாறி முத்த அள்ளி போட்டிருக்கா.
என்ன? ஆமராஜ.
தக்காளி பரம்போரே தக்காளி பரம்போர அவ தங்க முட்டை போட்டுட்டாள். அவ இளமீச்ச கனி போலே இளமீச்சோ கனிவோ அவ எடுத்து முத்த போட்டுட்டா. பாகவன் கண்ணீரை வடிக்காரு.
எப்படி?
ஆண்டவன் மேல காய்ச்சல் அடி இளங்காய்ச்சல் அடிக்கி பகவன் பார்வதிய கூப்பிடுதாரு.
ஆமா சாமி. எப்படி?
ஏ பார்வதி, ஏமா எனக்கு இளங்கா
என்ன சாமி?
வில்லிசை மன்னன் தென்னாட்டு வில்லிசை வேந்தன் சிவசங்கரன் அண்ணாம் வித்துவான் முரளிதரன் உடுக்கு வித்துவான் அண்ணன் சந்திரன் மற்றும் மிருதங்கம் ஆசை தம்பி அண்ணா அவர்களும் ஜால்ரா சதீஷ்குமார் அண்ணார் அவர்களும் மிக சிறப்பாக வில்லிசையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. Mahendran Muni யூடியூப் சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பாக்க பார்வதி, ஐயோ ரெண்டு வெள்ள பெத்தெடுத்தனுக்கு ரெண்டு வெள்ள உதவளைய
ஆமா சாமி.
ஆமராஜா.
ஏயா நல்லா கேளுங்க, நம்ம கோயிலுக்கு வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் யாருக்கெல்லாம் ரெண்டு பிள்ளை இருக்கோ கையில மெயில இருக்கிறத பேங்கு வாசியில போட்டுக்கோங்க.
என்ன என்ன? சரி. ஆமா சாமி.
என்ன
பேங்க்ல வந்து பேங்க் வாசல்ல ஓட்டவா?
பேங்குல போட்டுக்கோங்க.
பேங்க்லையா?
ஆமா.
அப்படி சொல்லும். பேங்க் வாசல்ல ஓட்டா எப்படி?
ஏயா அப்ப பேங்குல போட்டிருக்கிறத பக்கத்து வீட்டு சக்கரத்திட்ட சொல்லிடாதியே.
சரி. சொன்னா என்ன நடக்கும்?
ஆனா உன்னை தண்ணி பைப்புல சண்டை வந்தா உங்க மருமகிட்ட சொல்லி கொடுத்துருவா.
சொல்லட்டு.
ஏக்கா உன் மாமியாளுக்கு ஒரு புக்கு நிறைஞ்சு ரெண்டாவது புக்கு நிறைஞ்சு போச்சு.
என்னம்மா? சரி, நல்லது தானே.
திங்கதெல்லாம் உன் வீட்டுல, துட்ட கொடுக்கறது உன் கொழுந்த வீட்டுல.
சரி. அங்கேயும் அப்பப்ப சாப்பிட்டுக்கிறதால அவனுக்கு கொழுந்த வீடு தான் பிடிச்சிருக்கு அவளுக்கு.
என்ன அது சரிதான்.
சரி.
ஏயா இந்த அம்மா வீட்டு பொம்பளைய செய்த கொடுமை கொஞ்சமா நஞ்சமா?
என்ன என்ன சாமி?
ஒரு குழியில மண்ணை வெட்டி 5 குழிய மூடுதாக அம்மா வீட்டுல உள்ள பொம்பளையதான்.
யார் அது? ஓ, கம்மா வீட்டு பொம்பளையெல்லாம்.
ஆமா, ஓட வேலையில் இருக்கக்கூடியவன் ஓடி ஓடி மண்ணை வெட்டி ஒத்த குழிய கூட முட மாட்டாக்கா.
நான் வேற யாராவது நினைச்சுக்கிட்டேன். ஆமா சாமி.
ஏயா இந்த வயதான பாட்டி உரம் பெறப்படுவா பேங்குக்கு.
என்ன? எங்க? எதுக்கு?
மூணாவது மாடியில இருக்கும் புக்குல பணம் ஏறி இருக்கான்னு பார்க்க.
பணம் ஏறிட்டான்னு செக் பண்ணதுக்கு.
ஆமா ஏ தம்பி, அப்படி அந்த காலமெல்லாம் மாறி இப்ப இந்த மங்கையானப்பட்ட பார்வதி கண்ணீரை வடிக்கா.
சரி. என்ன? ஆமா சாமி. ஆமராஜா.
ஏயா ரெண்டு வெள்ள பெத்தெடுத்து ரெண்டு வெள்ள உதவளைய கரண்டளவு தண்ணீரிலே, கரண்டளவு தண்ணீரிலே நான் காசனாம் விதைச்சு வச்சேன்.
என்ன? ஆமா சாமி. ஆமா சாமி.
காசெடுக்க பிள்ளை உண்டு, காசெடுக்க
பிள்ளை உண்டு,
எனக்கு கர்மம் செய்ய பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்லை.
முட்டளவு தண்ணியில முத்த புதைச்சு வைக்கா, முத்தெடுக்க பிள்ளை உண்டு, முட்டை ஓட பிள்ளை இல்லையே.
ஆமராஜா. அடடா.
அப்படின்னு பார்வதி கண்ணீரை வடிக்கா.
சரி.
மனசுல என்னதான் பாருங்க.
என்ன?
ஆஹா, இந்த முத்த எண்ணி போட்டது யாரு?
என்னையா? அட்டகாலிகள் 8 பேர் தானே.
8 பேர் தானே.
சரி.
நேர போவோம்.
ஆமராஜ்.
சண்டைக்காரன் காலில் விழவா, சாட்சிக்காரன் காலில் விழவா?
சாட்சிக்காரன் காலில் உள்ளதோட சண்டைக்காரன் காலில் உள்ளதே மேல்.
ஓடுதான் மங்கையானப்பட்ட பார்வதி அட்டமா காளியர்களை பார்க்க அவ எங்க வாரா பாருங்க.
சரி. ஆமையா. எங்கே?
பச்சை மாலை பவால மாலை பவால மாலை பரமசிவோ ஆண்ட மாலை பவால மாலை.
பச்சைமலை பவளமலை உச்சி வசந்தமலை மலையான மலை கடந்து அட்டமாக ஆயர்களை தேடி வாரா பார்வதி.
பரமசிவன் அந்த மலை, முத்துராச்சன் காக்கும் மலை. ஆமா சாமி.
வரக்கூடிய நேரம் 8 பேரு வேம்படியில குழு குழு குழுன்னு அமர்ந்திருக்கா.
அடடடா, அட்டகாலிங்க 8 பேரும் வேப்ப மரத்துக்கு அடியில இருக்கா.
என்ன அமர்ந்திருக்கா?
சரி.
தாயான பார்வதி பார்க்கா பிரித்ததர முடியல விமமனவி பார்வதி, ஆபத்ததர முடியல அரணார் உணை பார்வதி.
ஆமா சாமி. அப்படி. ஆமையா.
முக்காடு போட்டு கிளறங்கி வந்தா பாருங்க.
சரி.
என் தாயானப்பட்ட லிங்க நாட்சியா பாக்கா.
எப்படி?
ஏட்டிய காளி, ஏன் முப்படாதி, ஏ அம்மா சுக்க, ஏ செல்லி இங்க வா.
என்னக்கா சொல்லுக்கா. ஆமையா. என்ன என்ன? சரி.
அண்ணாவாரது பகவானை பார்வதியா
ஆமா, அக்கா கணக்க தெரியுது, நேரம் போல வராது, என்னவா இருக்கும்?
என்ன இருக்கும்னு கேட்டா பாருங்க.
சரி.
அப்ப எடக்கு பிடிச்ச மாறி சொல்லுதா, ஏடி ஏ அக்கா ஏ காளிய முப்படாதிய துக்கப்படாரே, இவன் மா குழைச்சதும் மஞ்ச குழைச்சதும் அந்த பகவானுக்கா என் பொண்ணு பகவானுக்கா.
எப்படி? என்ன? அந்த பொண்ணு பகவானுக்கா.
ஏ காளி, இவன் மா குழைச்சதும் மஞ்ச குழைச்சதும் அந்த பகவானுக்குத்தானா, பொட்டு வச்சதும் பூ வச்சதும் அந்த பகவானுக்குத்தானா அப்படின்னு 8 பேர் எடக்கு பேசுறா.
ஓய். ஆமா சாமி. தெரியலையே. சரி.
பார்வதி கண்ணீரை வடிக்கா.
அடடடடடா.
என் காளி என் மாறி ஏட்டி முப்படாதி முத்தாரம்மா அரியனா சுந்தராட்சி 8 பேர் என்ன போல பெண்டானே.
என்னம்மா சொல்லும்மா.
என் அம்மா ஏடி ஒண்ணு என் புருஷனை காப்பாத்து, இல்ல ஏன் மேலேயே அந்த முத்த போட்டு என்னையும் கொல்லு.
ஆமாக்கா. என்ன என்னையா? சரி. அவருக்கு பட்ட மாதிரி 2 பேருக்கு ஒன்னா முத்தடி தட்டு போய் சேருங்க.
அப்ப பார்வதி என்ன சொல்லி அழகுதா பாருங்க.
எப்படி?
ஏட்டிய காளியம்மா என் மாரியம்மா இனம் சட்ட நேரம் ஆனது என்ன இந்த பார்வதியா வாசலி ஏன் சங்கிட்ட தங்க இன்னும் கொஞ்ச நேரம் ஆன ஏடி கொட்டு தங்க ஏன் அதிக நேரம் ஆனதா ஏன் அழுக சத்தம் கேட்குது ஏன் திருக்களத்தம்மாங்கை அதை கலத்தி வைக்க சம்மதம் நான் நெத்தியிலே வச்ச அதை அழிக்கிறதுக்கு சம்மதம் நான் பொட்டளந்த பூவையளந்து நான் பொட்டளந்தே ஏடி புருஷனை இழக்கலாமோ பூவையளந்த.
என்னக்கா சொல்லுக்கா.
பாக்கா பார்வதி.
ஆமா சாமி.
ஏடிய காளிய மாறி முப்படாதுன்னு கொஞ்ச நேரம் என் வாசல கொட்டு சத்தம் கேட்டுரும்.
ஆமாக்கா.
அதிக நேரம் அழுக சத்தம் கேட்டுரும்.
ஆமராஜா.
சற்று நேரம் ஆனதுன்னா
சங்கு சத்தம் கேட்டுடுமே.
ஏடி வந்த சனம் கூடிரும்.
ஆமராஜ, வாசல் நிறைஞ்சிரும்.
நிறைஞ்சிரும்.
சரி.
என் காளி.
என்ன?
என் திருக்கழுத்து மாங்கல்யம் கழட்டி வைக்க சம்மதமா?
ஆமராஜா.
நெத்தியில வச்ச பொட்டு அழிக்க உனக்கு சம்மதமா?
ஆமடி.
ஏடி பொட்டளந்த பூவளந்தே
புருஷனை நான் இழக்கலாமா?
அப்படின்னு பார்வதி அழுதா பாருங்க.
சரி.
அப்ப பாக்க எட்டு பேரும் காளி அம்மாளுக்கு அரக்க குணம் இரக்க மனம் படைச்சவா.
ஆமையா. அடடடா.
காளி கண்ணீரை
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.